Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஆக்ஷன் த்ரில்லர் படம் ஒன்றை வேறு மொழி கதாநாயகன் நடித்து பார்ப்பது சூப்பராக இருக்கிறது. கன்னட நடிகர் கிச்சா சுதீப் ஹீரோவாக நடித்து விஜய் கார்த்திகேயா இயக்கத்தில் வந்திருக்கும் மேக்ஸ் படம்தான் அது. நேற்று வெளியாகியிருக்கும் இந்த படம் ஆரம்பம் முதல் இறுதி வரை செம ஃபாஸ்ட். தன்னந்தனியாக இருக்கும் செட் போடப்பட்டிருக்கும் போலீஸ் ஸ்டேஷன் செட்டப். அங்கு மறுநாள் இன்ஸ்பெக்டராக சார்ஜ் எடுக்கப் போகும் சுதீப் சஸ்பென்ஸுக்கு பிறகு அங்கு வருகிறார். இரவில் ஸ்டேஷனில் இரண்டு எஸ்ஐக்கள், ஹெட் கான்ஸ்டபிள் இளவரசு, இரண்டு பெண் காவலர்கள் இருக்கிறார்கள். காலையில் சார்ஜ் எடுப்பதற்கு முன்பு இரவு அங்கே வரும் சுதீப் வழியில் குடித்துவிட்டு கார் ஆக்சிடென்ட் செய்யும் இரண்டு இளைஞர்களை பிடித்து உள்ளே போடுகிறார். அவர்கள் அமைச்சர்களின் மகன்கள். அதனைத் தொடர்ந்து படு த்ரில்லிங்காக அந்த இருவரின் அட்டகாசம், அந்த இருவர் சாவது, பிறகு மினிஸ்டர் கோஷ்டி அட்டாக் செய்ய வருவது, அவர்களிடமிருந்து போலீஸ்காரர்களையும் அவர்களது குடும்பங்களையும் காப்பாற்ற சுதீப் போடும் அடுத்தடுத்த திட்டங்கள் என்று விறுவிறுப்புக்கு பஞ்சமே இல்லாத படம் மேக்ஸ். அரசியல்வாதிகள் அட்டாக்கிலிருந்து போலீஸ்காரர்களையும் ஸ்டேஷனையும் அவர்களது குடும்பங்களையும் காப்பாற்றுவது புது விஷயமாக இருக்கிறது. படம் முழுக்க சுதீப்பின் ராஜாங்கம்தான் கலக்கியிருக்கிறார். இதுபோல ஒருவர் நம்மை காப்பாற்ற இருந்தால் நமக்கு எந்த ஆபத்து வந்தாலும் கவலைப்பட வேண்டாம் என்ற எண்ணத்தை, உணர்வை ஏற்படுத்துகிறது கிச்சா சுதீப்பின் அட்டகாசமான ஆக்ஷன் நடிப்பும் படத்தின் திரைக்கதையும். ஹீரோயின் என்றெல்லாம் யாரும் இல்லை. இன்ஸ்பெக்டர் சுதீப்பின் வீட்டில் அவர் இல்லாத சமயத்தில் ரவுடிகள் கதவை தட்ட அவர்களை சமாளிக்க அம்மாவுக்கு சுதீப் ஐடியா சொல்வது சூப்பர். ஓர் இரவில் நடக்கும் கதைதான் இது. ஆனால் சலிப்பு தட்டவே இல்லை. நேரடி தமிழ் படத்தை இயக்க இந்த டைரக்டருக்கும் நேரடி தமிழ் படத்தில் நடிக்க சொல்லி ஹீரோ கிச்சா சுதீப்பையும் கோரவும் இந்த படத்தின் வெற்றி காரணமாக இருக்கும். தயாரிப்பு கலைப்புலி எஸ் தானு. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.